அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து நான் இந்த காலையிலே ஒவ்வொரு நாளும் நான் இந்த படியிலே என் படியை பாருங்கள் இந்த படிய நான் அவ்வளவு எல்லாம் ஓதி காலை மாலை ஓத வேண்டிய அவ்வளவு ஓதி போட்டு தஸ்வியும் செய்வேன் அப்போ நான் அன்றைக்கு எல்லா தஸ்வியும் செஞ்சு போட்டு லாய்லஹாண்டு சுமனுக்குன்னு கொண்டு வந்தாலுமீன் என்று சொல்லி இப்படி போய் இப்படி என்ன திரும்ப இப்படி வந்தேன் இப்படி வந்து இப்படி வடிவ முடிவார்கள் இப்படி வாரம் பார்த்தா அந்த சிவரில் ஒருவர் வந்துருக்கிறார் அது எதிரோ எதிரோ ஒன்றாட்டி போச்சு இப்போ நடந்து வரும் இப்போ நிறைய ஏன்னு ஒரு ஜின் அமைச்சலாம் என்ன நேற்று ஒரு ஜின் வந்துச்சு இது எந்த பாத்ரூமுக்குள்ளே போகிறேன் ஒரு ஆள் தட்டப்பட்டு இருந்தால் ஓடுற பெரிய ஹாலோட அங்கே பார்த்து ஏற்கனவே ஒரு சேரம் ஒரு மாத்துக்கு வந்துருக்கு அப்போ நாங்கள் வந்து ஜின்கள் பிடிப்பார் ஆனால் நீங்கள் ஜின்னு போய் ஒன்று மாட்டீங்கன்னா இப்போ இப்போ வந்து வெறும் கலாம் வந்து ஜின்னோட காற்று டீ டக்குன்னு காற்றா அது போயிச்சு ஒரு இது வந்து தசிப்பில் கேட்டு வந்து ஜின் பாருங்க பார்க்குங்க அப்படிங்கிறது இப்போ நடந்தது இப்போ ஆ எத்தனை மொண்ணுக்கு எத்தனை மாஷ்டு ஆ மண்ணுக்கு எத்தனை எரிக்க ஹோம்பிரிக்கிறேன் அப்போ இவரே பார்த்து போட்டு பிடிக்குவோம் அப்போ உங்களுக்கு பிடிக்கிறான் ஆசை அப்படி பெருசாக ஆ செண்டு ஆனா ஒண்டுகம் செண்டுகொண்டு அப்போ விட்டதில்லை செண்டு வலது பக்கம் ஒன்றது பக்கம் மவுண்டுக்கும் ஒரு கம்பு மாதிரி வந்து அதில் ஒரு கிடைக்கி அது தான் இப்போ நான் பொங்கல் பார்த்தீங்களா இதனால ஜின்னாம்பிக்கலாம் ஜின்ன நல்ல ஹோரத்தில் வரலாம் நான் சீட்டு கஸ்பியை கேட்டு அதை பக்கம் வந்து வேணுமே நீங்கள் ஜின்னண்டா போய்த்துருக்காம கா இங்கே ஜின்னா தின்னண்டா போங்க அதுதான் கூட பிடிச்சி காட்டுறேன் சரியா நீங்கள் போங்காம சரியா ஆமா ഏഷോ എത്തിനെ പഠിക്കുന്നത് എത്ര ഇവിടെ ഒരു പക്കവും രണ്ട് നാല് ആറ് കേള് എന്തായാലും ആ ഒര് ഇറക്കയിലും കേൾ വെള്ളം ഇരിക്കും മരങ്ങാപ്പം രണ്ട് ടട്ടിരിക്കും അപ്പം എത്തിന അവിടുത്തിരിക്കുന്ന പാചക രണ്ട് നാല് ആറ് അതിലേയും രണ്ട് നാല് ആ ആറ് ഇരിക്കും നിങ്ങൾക്ക് അതിലേയും രണ്ട് നാല് ആറ് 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 കമ്പിരിക്കും നടുവില് എന്നാൽ നടുവിൽ ഒരു തണ്ടി കമ്മിമാരിക്ക് രണ്ട് விஷயங்களை கேட்குறது குடிக்கிறது கே முடிச்சின்னா தான் நான் அவட்ட காணலை பண்ணிக்கலாம் இப்போ இப்போ அப்படி உங்களை காட்டல அப்படி ஷாயிட்ட ஆ பண்ணா ஆ என்னம்மா நான் காய்க்கு எல்லாம் கேட்குறிங்களா ஆ அஸ்லாம் வலைக்கம் நீங்கள் ஜின்னண்டா போங்க பாபம் சரியா ஆ என்ன என்ன இருக்க உங்கள காட்டலாம் உங்களே வந்தால படைத்து நம்ம நாம் சொல்கிறது எல்லாம் வந்தாலும் கேட்க வைக்கலாம் நான் இந்த காலையில் இருந்து நான் இல்லை ஓகதெல்லாம் ஓதி ஓதும் முழக்கமாகறதெல்லாம் ஓதி போட்டு அந்த அவரை நவீன செலவத்தெல்லாம் நிலச்சிட்டு வாரசெல்லி மரம் வந்து லாயில் எல்லாம் சும்மா வந்து கொஞ்சம் எல்லாருமே மரம் ஹஸ்பண்ட் எல்லாம் வந்து வைக்க செல்லக்குள்ளே வந்துருஷாலே இருக்கு ஆ பாருங்க எப்படி மஷாலா ரெண்டு அதில் அதிலேயே வேளுதா இருக்கு அதிலே ஏழுகளில் இருக்கு அற்புகள் பாருங்கள் இதில் ஏழு தான் இருக்குது எப்படியா மஷாலா இரா ஹயர் അസലാമലൈക്കും വർമ്മത്തില്ല വർഗാത്ത ഒന്നാളെയും വാങ്ങിച്ച് ശരിയാ ശരിയാക്കെ നാളെ നാളെ മറുമെന്നാളിങ്ങൾ ഷാക്കി അടിക്കണോ ഞാൻ എന്നാ അള്ളാഹ്ച്ചേ നിഗ്രസ് ചെയ്യാൻ എൻ്റെ ശരിയാണ് മക്കാൽ അസലാമലേക്കും വർഹമത് വറക്കാത്തു